பொடுகு தொல்லை பேன் தொல்லை குறைய முடி நல்லா ஷைனிங் ஆக சிறந்த ஒரு மருந்து சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். சோத்துக்கத்தாழை ஒன்று எடுத்துக்கோங்க, செம்பருத்தி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் செம்பருத்தி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வேப்ப இலை எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும், வெந்தயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும் எடுத்துக்கோங்க, ஒரு 15 கிராம்பு, வடித்த சாதம் கொஞ்சம், இவை அனைத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு அடுப்பில் வந்து நல்லா சுண்டை விட்டு காய்ச்சி இறக்கிங்க. அந்த தண்ணி நல்லா கொதித்து சுண்டி இறங்கின உடனே இந்த நல்லா கொதிச்சிச்சு பார்த்தீங்களா, இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதில் ஒரு 3-4 துண்டு தேங்காவை வந்து பால் எடுத்து அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண உடனே திருப்பி இந்த கொதித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை அதுக்குள்ளேயே போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சோம்ல, அதையும் அதுக்குள்ளேயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு கலவை வரும். அதை வந்து வாரத்தில் ஒரு தடவை தடவுங்க. குழந்த சிறுவர்களாக இருந்தால், பெரியவங்க ஒரு 2 டைம் யூஸ் பண்ணுங்க. பொடுகு தொல்லை பேன் தொல்லையிலேருந்து அருமையாக ரிசல்ட் எடுக்கலாம். முடியும் உங்களுக்கு நல்லா கரு கருண்டு நல்லா வளரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.